எல்லாம் இன்பமயம். நமது பின்னாலே என்ன நடக்கிறது நமக்கு தெரியாது. பலர் பலவிதமாக நம்மளை பற்றி பேசக்கூடும். அதுபோலத்தான் இந்த பிரபஞ்சத்தில் சூரியன் இருக்கிற பொழுது நட்சத்திரங்கள் தெரியாது. சந்திரன் இருக்கிற பொழுது நட்சத்திரங்கள் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் இருண்டு இருக்கிற பொழுது நட்சத்திரங்கள் பிரகாசமாக தெரியும். இதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல விஷயங்களை நம்பி ஏமாறுகிறோம், ஏமாற்றப்படுகிறோம், ஏமாந்து நிற்கிறோம். இந்த மூன்று விஷயங்களும் இந்த பிரபஞ்சத்திலே நடக்கிறது. அப்படி என்ன அதனால் மாற்றங்கள் ஏற்பட போகுது? இயற்கையினுடைய தோற்றம் மனிதனுடைய மாற்றத்துக்கு வழிவகுக்குமா? இப்படி நாம் சிந்திக்கிற பொழுது ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதர்மவாதி அங்கே கையோங்கி நிற்கின்ற பொழுது தருமம் மறைந்து போகிறது. அதர்மமும் இன்றி தர்மமும் இன்றி நடுநிலையிலே ஒருவன் ஆட்சி செய்கின்ற பொழுது ரெண்டாங்கெட்டான் நிலைன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஏற்றுக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. இது இன்னைய அரசியலில் நமக்கு தெரியுது. மூன்றாவது, இருட்டாக இருக்கிற பொழுது நட்சத்திரங்கள் எப்படி பிரகாசிக்கிறது போல இந்த பூமியிலே நல்லவர்கள் ஏதோ ஒரு நேரத்திலே அவர்களுடைய செயல்பாடுகளை வெளியே கொண்டு வந்தாலும் இந்த பிரபஞ்சம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நல்ல விஷயங்களை நமக்கு சொல்கிறவங்க கிட்ட நாம் ஈடுபாடு பட மாட்டோம். அவன் போர் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுருவோம். அதே அதர்மவாதி ஒரு காரியத்தை எடுத்து நுழைச்சான்னா ஆஹா ஓஹோன்னு கூத்தாடுவோம். இப்படித்தான் சமீபத்தில் நம்ம ஒரு கேள்விப்பட்டோம். யார் அப்பாவாக இருக்க முடியும்? அப்பாங்கிறது ஒரு புனிதமான ஒரு செயல் சொல். ஒரு தாயினுடைய தன்னுடைய களங்கமே இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு சொல். கற்புக்கு இலக்கணமான ஒரு சொல்.
ஒரு கருவில் ஒருவருடைய விந்து மட்டும்தான் குழந்தையை உருவாக்க முடியும். அப்பொழுது நான் தான் எல்லாருக்கும் அப்பா அப்படின்ற வார்த்தையை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை சிந்திக்காமல் சொல்லியிருப்பார்கள். தாய்மார்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல் சொல்லியிருப்பார்கள். உயர்தரமான ஒரு வார்த்தைகளை உதிர்க்கின்ற பொழுது பல்வாறு சிந்திக்க வேண்டும். இதை இவர்கள் சிந்திப்பார்கள் என்று நாமும் நம்புகிறோம். அதை மறந்து விடுவார்கள் என்று மற்றவர்களும் நம்ப வேண்டும். ஆகவே இந்த ஒரு வார்த்தை மனதிலே நமக்கு ஒரு இடையூறாக இருந்ததினாலே அவர்களிடத்திலே நமக்கு கோபமில்லை, தாபமில்லை. நாமும் சராசரி மனிதர்கள்தான் என்பதை இந்த இடத்திலே நிலைநிறுத்தி, ஒருவருடைய வார்த்தையிலிருந்து வருகின்ற வார்த்தை மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை, இந்த பதிவினை இங்கே செய்கிறோம். இதில் குறை கூறுவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம், குற்றம் சொல்லுவதாக நினைத்து விடவும் வேண்டாம். திருத்திக் கொள்ளுங்கள், நன்மை பெறுங்கள், நலமாக இருங்கள். எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம்.